அனைவருக்கும் வணக்கம். முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டிற்காக கிராமங்கள் தோறும் தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர், சமநீதி போராளி, நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர்றாங்க. அந்த சுற்றுப்பயணத்தின் போது ஒரு கிராமத்துல பேசுகையில பெருந்தலைவர் காமராசர் அவர்களுடைய ஒரு வரியை எடுத்து இன்றைக்கு புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசுறாரு. பேசும்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்படுது. அதற்கு இந்த முத்தரையர் சமூக இளைஞர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அண்ணா நாங்கள் பெரிதும் மதிக்கிறோம் உங்களை, ஆனா நீங்க இப்படி பேசுவது வந்து சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அந்த கருத்துக்களுக்கு அவர்கள் மனநிலைக்கு நம்ம கொஞ்சம் பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த சமூகம் வந்தவன் போனவனா நம்பி நம்பி தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அவல நிலையில இருக்கிறாங்க. நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் தனி பெரும்பான்மை, எழுபது சட்டமன்ற தொகுதிகளில் இவங்க யாரை நினைக்கிறாங்களோ அவங்க தான் சட்டமன்ற உறுப்பினராக வருவாங்க அப்படிங்கிற சூழல் இருக்கக்கூடிய இந்த சமூகம் ராஜ்யசபா எம்பின்னு சொல்லுவாங்க. அதுல இன்று வரை இந்த சமூகத்திலிருந்து ஒருத்தர் கூட போனதில்லை. இது மாதிரியான ஒரு அவல நிலை. அதிமுகல பேருக்கு ஒரு மாவட்ட செயலாளர், திமுகல பேருக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இன்றைக்கு நாம எல்லாம் கொடி பிடிக்கிறோமே தமிழக வெற்றி கழகத்துல, அதுல பேருக்கு கூட ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாது. ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போறதா சொல்றோம். முத்தரையர்கள் எழுபது தொகுதிகளை பெரும்பான்மையா இருக்காங்கன்னு சொல்றோம். ஆனா குறைந்தபட்சம் இந்த முத்தரையர் சமூகத்திற்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து மாவட்ட செயலாளர்களாவது ஒதுக்கி இருக்க வேண்டும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைமை. இன்னும் ஒரு சிலர் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது பேரரசருடைய வரலாறை சொல்லி ஆரம்பிச்சாரு, பேரரசருடைய அடையாளமா இருக்கக்கூடிய வாகைப்பூவை தன்னுடைய கொடியில வச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்றீங்க. வாகைப்பூ நம் பேரரசருக்கு சொந்தமானது. அவர் போருக்கு செல்வதற்கு முன்பே வாகைப்பூவை சூடி தான் போரிட்ட பதினாறு பெரும்போர்கள்லையுமே தொடர் வெற்றிகளை சூடிய ஒரு மாமன்னன். புகழ்பெற்ற அந்த வாகைப்பூவை தன்னுடைய கொடியில வச்சிருக்காருன்னு சொல்லி சொன்னாரு. இப்படி பேரரசருடைய வரலாறை சொன்னார்கள், பேரரசருக்கு இதை செய்தார்கள், பேரரசருக்கு அதை செய்தார்கள் என்று சொன்னால் தமிழகத்துல உள்ள அத்துணை கட்சிகளுக்குமே நம்ம ஆதரவு கொடுக்கணும். ஆனா இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த சமூகத்திற்கான இடப்பங்கீடை அளித்தார்களா? இல்லை இந்த சமூகம் வேலை வாய்ப்பிலே, கல்வியிலே, பொருளாதாரத்திலே முன்னேற எந்த கட்சியாவது ஏதேனும் செய்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. இன்றைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கிறார், இந்த மக்களுக்காக அவர் வந்திருக்கிறார், தன்னுடைய உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கிறார் அப்படிலாம் நம்ம பேசுறோம். ஆனால் நான் சொல்றேன், அப்படி உச்சத்தை விட்டுட்டு வந்தவர் இந்த சமூகத்திற்காக என்ன செய்தார்? நீங்களும் நானும் பிறந்த அந்த முத்தரையர் சமூகத்திற்காக விஜய் அவர்கள் என்ன செய்தார்? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். கட்சி தொடங்கும் பொழுது பேரரசு வரலாறு சொன்னாலும் சரி, முத்தரையருடைய பெரும்பிடுகு முத்தரையர் மாவட்டமான திருச்சிக்கு வந்தார்ல, முதல் முதல்ல அவர் ஆரம்பிச்சார் திருச்சி மண்ணில் தானே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு. வந்து பேரரசருடைய வரலாறு சொன்னாரா? பேரரசை பத்தி பேசினாரா? முத்தரையரை பத்தி ஏதாவது பேசினாரா? எதுவுமே பேசலையா. ஏன் பேசல? அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமூகம் எப்படி இருநூறுவா முந்நூறுரூவா கொடுத்தா ஓட்டு போடுவாங்களோ அதே போல இந்த சமூகம் நீங்க எதுவுமே செய்யாட்டியும் பரவாயில்ல உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, உங்களை ஆதரிப்பாங்கன்னு சொல்லி நல்லா தெரிஞ்சிருக்கு தமிழக வெற்றி கழக தலைமைக்கு. எப்படி அந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசாம தன்னுடைய வாய்ஸ் ஓவர்ல இதை கொண்டு வந்தாரோ அதே போலதான் இன்று வரை அவர் வாயிலிருந்து நேரடியா மக்களை பார்த்து இந்த முத்தரையருடைய வரலாறை சொல்லலை, இந்த மக்களுக்காக நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லலை. திராவிடமும் தமிழ் தேசியமும் நேர் எதிரான எதிரிகள். உங்களுக்கு தெரியும் திராவிடத்தினுடைய கொள்கை என்ன, தமிழ் தேசியத்தினுடைய கொள்கை என்ன அப்படின்ட்டு. திராவிடம் தமிழ் தேசியத்தை அழித்திருக்கிறது, திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்கும் சுத்தமா ஆகாது, அதுதான் கொள்கை முரண்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேசுறாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம், என்னதான் அவர் மேல நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவர் இந்த சம் மக்களுக்காக களத்துல தொடர்ச்சியா நிக்கிறாரு, இந்த தமிழ் சமூகத்திற்காக தொடர்ந்து போராடுறாரு. ஆனால் இது எதையுமே செய்யாம ஸ்கிரிப்டடா ஒரு நிகழ்ச்சியை நடத்துறது, ஸ்கிரிப்ட் எழுதி இது இப்படிதான் நடக்கணும், நீ இங்கிட்டு திரும்பி தான் பேசணும், நீ இப்படி திரும்பி தான் பேசணும், இது மாதிரியான சினிமா தோணியில இந்த தமிழ்நாட்டுடைய அரசியலை கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற அச்சம் நம்மை போன்ற இந்த சமூகத்துல மக்களுக்காக நிற்கக்கூடியவங்களுக்கு ஏற்படுது. உண்மை அதுதான். அவர்கள் நாம் வாக்குக்காகவும் தேர்தலுக்காகவும் களத்துக்கு வரல. நம்ம வந்ததனுடைய நோக்கம் இந்த சமூகத்தின் விடுதலைக்காக வந்திருக்கோம், இந்த சமூகத்தின் அரசியல் விடுதலைக்காக வந்திருக்கோம். இந்த சமூகம் அரசியலே புறந்தள்ளப்பட்டிருக்கிறது, பொருளாதாரத்திலே புறந்தள்ளப்பட்டிருக்கிறது, கல்வியிலே புறந்தள்ளப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் மேன்மைப்படுத்த வேண்டும், இந்த சமூகத்தை நல்ல இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக எல்லாத்தையும் விட்டுட்டு சமூக விடுதலைக்காக களத்துல வந்து நிற்கக்கூடிய நம்மை போன்றோருக்கு இது போன்ற கூத்தாடிகளை பார்த்தால் கோபம்தான் வரும். வருமா வராதா? அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் தலைவர் பேசினது. அவர் இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்கு நிற்கிறார். இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்கு எது எதிராக இடையூறாக நின்னாலும் அதை பேச வேண்டிய கடமையும் முழு பொறுப்பும் அவருக்கு இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக தான் பேசினார். இதை நம்ம எல்லாம் ஏதோ அவரை ஏதோ கூத்தாடிப்பேன்னு சொல்லிட்டாரு, அதை சொல்லிட்டாரு, இதை சொல்லிட்டாருன்னா, ஐயா கூத்தாடி பையங்கிற வந்து கேவலம் கிடையாது ஐயா. பன்னெடுங்காலமாக கூத்து என்பது தமிழ் மரபுல இருக்கு. அப்போ அது பெருமைதான், அதை நம்ம இழிவா பேசல. ஆனால் அவர்கள் இந்த கூத்து மனநிலையோடு அரசியலுக்கு வந்தால் மிகப்பெரிய பேராபத்தை நம்ம சந்திப்போம். அதுல மாற்றுக்கிறது பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், நம்ம சொல்லல. அப்போ இந்த கல்விக்காக இந்த மக்களுக்காக பல சாதனைகளை படைத்த ஒரு மாமனிதர் சொன்ன வசனம் எப்படி பொய்யாக சொல்லுங்க? அவர் முத்தரையர் சமூக இளைஞர்கள், முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு விஜய்க்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும், விஜயோட கூட்டணி போகணும், விஜய் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய வந்திருக்காரு நம்ம சொல்லக்கூடிய நாம் இந்த சமூகத்திற்காக விஜய் என்ன செய்வார், இந்த சமூகத்திற்காக அவர் ஆற்றும் பணி என்ன, இது நாள் வரை இந்த சமூகத்திற்காக எந்த இடத்துலயாவது குரல் கொடுத்திருக்கிறாரா? நம்ம மத்திய அரசு பேரரசருக்கு தபால் தலை வெளியிடுது. அந்த தபால் தலைய ஆஹ் விஜய் அவர்கள் வந்து இது மாதிரி மத்திய அரசு வெளியிட்டிருக்குல்ல, ஒரு பெருவேந்தன், இந்த தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல ஆட்சி செய்த ஒரு மாமன்னன், இந்த தமிழகத்தில் வளமான ஆட்சியை கொடுத்தவர்கள். தஞ்சாவூர் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் முத்தரையர்கள். தஞ்சாவூர் என்பது தனஞ்சய ஊர், தனஞ்சய முத்தரையருடைய பெயர் தான் தஞ்சாவூராகவே வந்திருக்கு. அதனால இது மாதிரியான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மன்னருக்கு மத்திய அரசு ஒரு தபால் தலையை சிறப்பிச்சு வெளியிடுறாங்க. அதற்கு கூட வாழ்த்து சொல்ல வக்கற்றவர் தான் நாம் இன்னைக்கு பேசக்கூடிய விஜய். அப்படி நீ இந்த சமூகத்திற்காக குரல் கொடுக்க மாட்ட, இந்த சமூகத்திற்கு எது நடந்தாலும் கண்டுக்க மாட்ட, ஆனா நீ வச்சிருக்க கொடியில இருக்க பாரு வாகைப்பூ, அது பேரரசருடைய அடையாளம் சொல்லி இந்த சமூக மக்களுடைய வாக்குகளை அள்ளிட்டு போலான்னு பாக்குற, அது ஒரு காலம் நடக்காது. அதை நடக்க தமிழர் தேசமும் வீரமுத்திரை முன்னேற்ற சங்கமும் அனுமதிக்காது. இந்த மக்களுக்காக அரசியலே, பொருளாதாரத்திலே, கல்வியிலே மேம்பட நீ ஏதாவது செய்யி, அதுக்கப்புறம் நீ ஆதரிக்கிறதா என்னன்னு பார்க்கலாம். நாற்பது தொகுதிகளில் இவர்கள் யாரை கையை காட்டுறாரோ அவர்கள் தான் வெற்றி. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமூகம் முத்தரையர் சமூகம். எழுபது தொகுதிகளில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சமூகம். ஆனா உங்க தமிழக வெற்றி கழகத்துல எத்தனை மாவட்ட செயலாளர்யா, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இந்த முத்தரையர் கொடுத்துருக்க சொல்லு? ஒரு மாவட்ட செயலாளர் கூட கொடுக்கல. சிந்திக்கணும் உறவுகளே, நம்மை ஆள்பவர்கள் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள். கட்சியில மட்டும் கிடையாது, ஆட்சியிலையும் தான். உண்மை அதுதான். ஆட்சியில எப்படி நம்மை மாற்று சமூகம் ஆளுகிறார்களோ அதே போல இன்றைக்கு முளைத்த காளானான தமிழக வெற்றி கழகத்திலையும் மாற்றானுக்கு அடியில தான் நம்ம நிக்கிற மாதிரியான சூழலை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைமை. அதை எதிர்த்து கேள்வி கேட்கிறதா இல்லையா? சமூக விடுதலைக்காக களத்துல நிற்கக்கூடிய தமிழர் தேசமும் வீரமுத்திரை முன்னேற்ற சங்கமும் அண்ணன் சமநீதி போராளியும் அதை எதிர்த்து கேள்வி கேட்காமல் இருந்தாதான் இந்த சமூகத்திற்காக ஆற்றும் பெரும் துரோகம். அதை எதிர்த்து கேள்வி கேட்கிறது எப்போதுமே நமக்கு பெருமைதான். அதனால இளைஞர்கள் கொஞ்சம் விழிப்போட இருங்க. வரவன் போறவனுக்கெல்லாம் நம்ம ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னா நம் தலைமுறைகள் எப்படி நம் முன்னோர்கள் நமக்காக அரசியலை விட்டு விட்டு போய் போய் இன்னைக்கு நாம் அரசியலற்று அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கோமோ, சொந்த மண்ணிலே அகதியாக்கப்பட்டிருக்கோமோ, அதே போல வருங்கால தலைமுறையும் நாம் செய்த தவறால் அவர்களும் சொந்த மண்ணிலே அகதியாக்கப்படுவார்கள், அரசியல் அனாதையாக்கப்படுவார்கள், பொருளாதாரமின்றி அவர்கள் நடுத்தெருவில் நிறுத்தப்படுவார்கள். இதற்கு நாம் வழிவகுக்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த முத்தரையர் சமூகத்திற்காக களத்தை நிற்கக்கூடிய அமைப்புக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். வர்றவன் போறவனுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்க கூடாது. இதே தமிழக வெற்றி கழக தலைமை தலைவர் விஜய் அவர்கள் சமூக நீதி சமூக நீதி சமத்துவம்னு பேசுறியே, உன் கட்சியில பொறுப்பு போட்டியா, அதுல எங்கேயா போச்சு உன் சமூக நீதி? இதெல்லாம் சமூக இளைஞர்கள் கேட்கணும், அந்த கட்சியில பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் கேட்கணும். எங்க எங்க சமூகத்திற்கான பிரதிநிதித்துவம் எங்க எங்க போச்சு? நாங்க எதுக்கு உங்கள்கிட்ட பயணிக்கணும்? எவனாவது சொந்த கட்சிக்குள்ள சொந்த கட்சி அலுவலகத்துக்கு மத்தி முன்னாடி சொந்த கட்சிக்காரன் தர்ணா பண்ணுவோன்னா எனக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கல, அவங்க கொடுத்துட்டாங்கன்னு அது தமிழக வெற்றி கழகத்தில் நடக்குது. சொந்த கட்சிகளே சமூக நீதியற்ற நிலைமையில தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அதனால அதற்கு கீழே பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் தமிழர் தேசத்தையும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தையும் கேள்வி எழுப்பாதீங்க. அப்படி நீங்க கேள்வி கேட்கணும்னா உங்க கட்சி தலைமையிட்ட கேளுங்க. ஏன் ஏன் என் சாதிக்காரனுக்கு ஐயா பிரதிநிதித்துவம் எங்க? ஏன் என் சாதிக்காரன்லாம் மாவட்ட செயலாளராக தகுதியற்றவனா? எதுக்கு நான் பெரும்பான்மையா இருக்கிற மாற்று சாதிக்கு நீ மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்க? ஏன் ஒன்றிய செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்க? நாங்கெல்லாம் உறுப்பினராக மட்டும்தான் இருக்கணுமா? நாங்கள் காலங்காலமாக அதிமுக திமுக கிளை செயலாளராக இருந்தால் அப்படி குட்டிச்சரா போயிட்டோம். உன் கட்சியிலே நாங்கள் கிளை செயலாளராக தான் இருக்கணுமா, உறுப்பினராக தான் இருக்கணுமான்னு உன் தலைமையில கேள்வி கேளியா? நீ வந்து தலைவர் பேசுனது கீழே கேள்வி கேட்க எந்த தகுதியும் கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் தலைமையிட்ட இருக்கக்கூடிய கருத்து முரணை முடிச்சுட்டு முதல்ல அங்கே வாங்க. நாங்கள் இந்த சமூகத்திற்கான விடுதலைக்காக களத்தில் நிற்கிறோம், நாங்கள் தொடர்ச்சியாக நிற்போம். இந்த சமூக விடுதலையே எங்களுடைய முதல் குறிக்கோள். அதனால இதுக்கிடையில எது வந்தாலும் தட்டி எறிஞ்சிட்டு போகக்கூடியவர்கள் தான் சம்மநீதியாரின் அன்பு தம்பிகள். அதனால இதை பற்றி இதுக்காக என்ன பேசுகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. விழிப்புணர்வு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்தினுடைய அவல நிலை என்ன, நாம் இவ்வளோ பெரும்பான்மையாக இருக்கிறோம், வந்தவன் போனவனா நம்மளை ஆட்சி செய்கிறான், இன்னைக்கு வந்தான் பாரு அவனும் நம்மளை தான் ஆட்சி செய்கிறான், அவன் நம்ம வரலாறை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வரலாறை மறைக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால உறவுகள், கேள்வி கேட்கிற உறவுகள், விஜய் இந்த தமிழ்நாட்டை மாற்ற வந்திருக்காரு, அவர் உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி உன் சாதிக்கு அந்த கட்சியில என்ன பிரதிநிதித்துவம் இருக்குன்னு கேட்டுவாங்க. புரியுதுங்களா? அதை உறுதிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த சமூகத்துக்காக நிற்கக்கூடியவர்களை, இந்த சமூக நலனுக்காக நிற்கக்கூடியவர்கள் வந்து நீங்க கேள்வி கேட்கலாம். இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக நிற்கக்கூடிய சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள், அவர்களால் மட்டும்தான் இந்த சமூக விடுதலை, அரசியல் விடுதலை எல்லாமே நடக்கும். அதனால தமிழர் தேசத்தின் பின்னாடி வாங்க, கண்டவன் பின்னாடி போகாதீங்க. அது நாம் அடுத்த தலைமுறை காட்டக்கூடிய துரோகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.